அதுக்கப்புறம் கடைக்கு வந்திருக்கேன். நீண்ட நாளைக்கு அப்புறம் கடைக்கு வந்திருக்கேன். வேலையை பார்க்கணும், பொழப்ப பார்க்கணும் இல்லையா? அப்புறம் இவ்வளோ நாள் நம்ம விருந்தாளி நம்மளுடைய செல்லப்பிள்ளை வீட்டில் இருந்தாங்க. இன்றைக்கி கடைக்கு என் கூடவே வந்துட்டாங்க. ரோட்டில் எல்லாரையும் மலங்க மலங்க பார்த்துட்ருக்கா. பக்கத்துலேயே உரசிக்கிட்டு வந்துருக்கா, பயம். என்ன பண்ணுறது, குழந்தைய வீட்டில் தான் விட்டுட்டு வந்திருந்தேன். அவளுக்கு ஒரு கட்டல் மெத்தை அதில் ஃபேன் காற்றுல வாட்டுக்கு ஜம்முன்னு படுத்திருப்பா. இப்போ ஸ்கூட்டி வந்தால் உடனே எல் எந்த ஸ்கூட்டி வந்தாலும் போய் போய் நின்று எட்டி பார்க்குறாளாம். பக்கத்து வீட்டு பாப்பா சொன்னான். இன்றைக்கி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, பிள்ளைய மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேனே. சரி, இன்றைக்கி ஃபுல்லாக தைக்கிற வேலை இருக்கும். டிஷர்ட் நம்ம தயார் பண்ணுறோம் இல்லையா, பட்டி பாக்கெட்டெல்லாம் காலர்லாம் போடுவோம் நம்ம கடையிலே உட்காந்து. சேல்ஸையும் பார்த்துக்கிட்டு ஸ்டிச்சிங் ஒர்க்கும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஒரு ஆறு மாதத்தில் இந்த ஜீவன்களுக்காக நான் ஃபுல் எஃபர்ட் போட்டேன். அப்படிங்கும்போது என்னோடய வாழ்வாதாரம் பொருளாதாரத்தையும் பார்க்கணும் இல்லையா? அதனால தான் கடையில் வந்து உட்காந்துருக்கேன். இன்றைக்கி காலையிலேயே வந்துட்டேன். காலையில் ஒரு பத்தரை மணிக்கு வந்தேன். இப்போ வரைக்கும் நைட்டு ஒரு ஒன்பதரை வரைக்கும் இருக்கிற பிளானு. அப்போ இவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வாக்கிங்காகவே கூட்டிகிட்டு வந்துட்டேன். ஏன்னா டூ வீலரில் உட்கார மாட்டேங்கிறா, பயப்படுறா, இன்னும் பழக்கலை. அதனால் வாக்கிங்காகவே கூட்டிகிட்டு வந்துட்டேன். நீ போகும்போது ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணிக்கலாம். வண்டியை வீட்டிலே விட்டுட்டு கொஞ்சம் தூரம் அந்த வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் கடைக்கும் வீட்டுக்கும். அதனால் வந்துட்டேன். லட்டு படுத்துருக்குது, அழகு. ஐயோ கடவுளே, வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்குது ரோட்டில் போகிறது வரதெல்லாம். என்ன பண்ணுறது, நான் கொஞ்சம் நிம்மதியாக வேலை பார்க்கலாம். புள்ள என்ன என்ன பண்ணுதோ, எதை பற்றி திங்க் பண்ணுதோ அப்படின்னுட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கும். அது வளர்த்து பார்த்தா தெரியும். அது ஒரு சங்கடமாகவே இருந்துச்சு எனக்கு. சரி, எப்படியாவது அவளுக்கு ட்ரைனிங் கொடுத்துடலாம் அப்படின்னா, இப்போ இப்படி ஏதாவது ஒரு ஒரு மணி நேரம் அந்த மாதிரி நம்ம உட்கார வச்சு கூட்டிகிட்டு போனால் தான் அவளுக்கு அந்த கடைக்கு அடுத்து கூட்டிகிட்டு போவாங்கன்னு தெரியும். நம்ம தானே எல்லா பயிற்சியும் கொடுக்குறோம். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நகுந்து நகுந்து உரசி உரசி வரதை நான் எப்படி கொஞ்சம் தைக்கிறது? ஐயோ அம்மா, குட்டியம்மா, அந்த குட்டியம்மா பண்ணுற அலப்பறை தாங்க முடியல. டாகெல்லாம் வெளியே குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி இருப்பான்னு தெரியல, பார்ப்போம். ஏதோ ஒரு விதத்தில் இன்னைக்கு தோணுச்சு, நடத்தியே கூட்டிகிட்டு வந்துட்டேன். உட்காந்துருக்காங்க மேடம். லட்டு லட்டு சேர் அங்கே போட்டிருக்கேன், உட்காந்துக்கிறேன் லட்டு. பிள்ளைக்கு பயத்தில் நாக்கெல்லாம் தொங்கி போய் மூச்சு வாங்கிட்டே இருக்கா. பாப்பம்மா, ஏன் இவ்வளோ பயப்படுற? பட்டு அம்மா இங்கே தான் இருக்கேன். ஆ, அம்மா இங்கே தான் இருக்கேன், பயப்படலாம் கூடாது. தங்கம் மயிலல்ல, தங்கம். பாப்பா இன்னைக்கு ஈவினிங் தானே, சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. இன்னொரு ஒரு மணி நேரம் வச்சுருந்துட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாம். ஃபஸ்ட்டு டே பொங்கல் அப்போ போகி அன்னைக்கு வந்தாங்க கடைக்கு. ஒரு கஸ்டமரை விடலை. அப்போ தான் வியாபாரமே. பூரா கஸ்டமர் கேஜ் கொண்டாந்து வச்சுட்டு போட்டுட்டேன். ஒரே கத்து, வரவங்கள தெரிச்சு ஓடிட்டாங்க. அப்புறம் இவளை பிடிச்சிக்கிட்டே வெளியே நின்று வியாபாரத்தை பார்த்து முடித்தேன் பொங்கலப்போ பாதி நேரம். அதுக்கப்புறம் இப்போ தான் வரா. ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் கடை பக்கம் வருது. இனிமேல் ஒரு டெய்லி ஒரு ஒன் ஹவர் கொண்டாந்து குறை வச்சிடலான்னு. தங்க பிள்ளை, சமத்து பிள்ளை தான். கொஞ்சம் பயப்படுது பாரு, கண்ணாடியிலலாம் பேச பார்த்துக்கிட்டு இருக்கு. ஓகே.